போயிட்டு வந்தப்பா.
சரி, கேனை கட்டினா ஒன்றும் பண்ணாது. எதுவா ஒருத்தா பண்ணுவ
ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறேன்.
இன்னைக்கு குண்டாவில் பண்ணி எடுக்கணும்.
தம்பி, அதெல்லாம் தள்ளி விடாத போ.
போயிட்டு வாங்க. ம் காலை மேலே தூக்கி அடிக்கணும். காலை மேலே தூக்கணும். ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உள்ளே போயிருவீங்க. ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. மேலே தூக்கி அடிங்க.
கேனை கட்டி விட்டுறாங்க ஏன் வருவாங்க.
ஆ நீங்கள் விட்டுருங்க. நல்லா வேக வேகமாக அடிக்கணும். வேக வேகமாக அடிங்க. வேக வேகமாக அடிச்சுட்டு போங்க. அடிச்சுட்டு போங்க. வேகமாக அடிங்க. வேகமாக அடிங்க. ஆ இப்போ போகல பாருங்க. நீங்கள் உள்ளே போகல பார்த்தீங்களா? வேகமாக அடிங்க. நல்லா வேகமாக அடிங்க. ரெஸ்ட் விடக்கூடாது. ஆ வேக வேகமாக அடிங்க. வேக வேகமாக அடிங்க. வேக வேகமாக அடிங்க. போங்க அப்படியே. ஏன் வந்துட்டீங்க? இப்போ பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் வந்துச்சு. ஆமாப்பா.
என்ன ஆயிட்டீங்க? தைரியசாலி ஆயிட்டீங்களா? பயம் போயிடுச்சா?
ம் போங்க.
இன்னைக்கு மூணாவது நாள்.
ம்
ஆ நல்லா வேக வேகமாக அடிக்கணும். வேக வேகமாக அடிங்க. வேக வேகமாக அடிங்க. தண்ணி குடிக்கக்கூடாது.
கட்டி விட்டா அவன் பாட்டு கிடக்கும்.
அப்பா, நீ கீழே விழுந்தா நீங்க புடிச்சிடுங்க.
ஆ பிடிச்சிருவேன். நான் பிடிச்சிருவேன். நீ கீழே விழுந்தா நான் பிடிச்சி என்ன நான் பிடிச்சி
ஏய், அத்தை மேலே பிடிச்சிருக்கு பாரு.
சரி ஒழுங்கு அடிடா இவனு. அடிச்சு
நானே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கிறேன்.
நான் தான் பிடிச்சிருக்கேன்ல, எதுக்கு பயப்படுறேன்? இங்கே பாரு, நான் கையில் பிடிச்சிருக்கேன் பாரு. அடி. ஆ
அத்தை மேலே பிடிச்சிருக்கு பாரு.
இங்க வாரு, நான் அங்க வாரு, இந்த சேலை
ஆ அத்தை வேற மேலே சேலையில பிடிச்சிருக்கு. இப்படி தான் அடிக்கணும் இவனை. இப்படி இப்படி அடிச்சாதான் பழக்கம் வரும்
அப்பா, அப்பா, நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கிறேன்.
எதுவா ஒருத்தா பண்ணுவ.
ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கிறேன்.
இவனே.
சரி, போயிட்டு வா.
ஆ வர மாட்டேங்குதுங்கிற உங்களுக்கு. நீங்க பாருங்க, இப்படியே நின்றுக்கிட்டு அடிச்சா எப்படி அடிக்கிறது? இப்படியே நின்றுக்கிட்டு இப்படியே அடிக்கிறீங்க. தலை கா பாருங்க, காலை இப்படி மேலே கொண்டு வரணும். இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்தா தானே வரும்.
நீ தகுடி தகுடின்னு கீழே போகுது.
ம் நடுக்குதா? ஏன்
தண்ணிக்குள்ளே
தண்ணி தண்ணிக்குள்ளேயே இருக்கியா?
ஐயோ, பயமா இருக்குது, நடுங்குது.
தண்ணிக்குள்ள இருந்தாலும் அழுகுது.
திரும்பி
தண்ணிக்குள்ள இருக்கனால நடுங்குதா?
ஆ திரும்ப உள்ளே போயிருங்க. அப்போ தான் நடுங்காது. வெளியே உட்காந்துருந்தீங்கன்னா நடுங்கும்.
குளிருதா?
ஏன்டி கேனை கட்டினா ஒன்றும் பண்ணாது.
அப்படியே அடிச்சுட்டு
என்ன நின்றுட்டு இருக்கிற? நல்லா அடி ஃபாஸ்டா.
காலை நேரம் தூக்குங்க.
கால் நல்லா மேலே தூக்கு. கை கால் நல்லா ஆட்டணும்.
அப்பா வந்த மாதிரி ஆட்டு.
இவனை இப்போ மேலே இருந்து குதிப்பான். ஆ
ஒரு கிணத்துல பிள்ளைங்களாம் அப்படி தான் கிணக்கு நீச்சல் தான் அடிக்குது வெளியே வந்து.
எப்படி
எப்படி
கூடி போ சாமி.
போயிட்டு வந்தப்பா.
போலாமா?